ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தர்மராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாத ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி முதல் ராசியான மேஷ ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ஜனவரி மாதத்திற்கான கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அதை பார்த்துடலாம். பொதுவா ராசிக்கு இரண்டாம் இடத்துல குரு வந்து வக்ரம் அடைஞ்சிருக்கிறாரு. நான்காம் பாவகத்துல செவ்வாய் வந்து ராசிநாதன் வக்ரமா இருக்கிறாரு. அதாவது இருபத்தி ஓராம் தேதி வரையும் நான்காம் பாவகத்திலையும், இருபத்தி ஓராம் தேதிக்கு பிறகு ரிவேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்திலையும் செவ்வாய் வராரு. ஆறாம் பாவகத்துல கேது, பன்னெண்டாம் பாவகத்துல ராகு, எட்டாம் பாவகத்துல வந்து பாத்தீங்கன்னா புதனை பொறுத்த வரைக்கும் மாதத்துடைய முதல் நான்கு நாட்கள் அங்க இருக்கிறாரு. நான்காம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் பாவகத்துக்கு போறாப்ல. இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு புதனை பொறுத்த வரைக்கும் பத்தாம் பாவகத்துக்கு சூரியன் கூட சேர்ந்து புதனாதித்ய யோகம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாரு. ஒன்பதாம் பாவகத்துல சூரியனை பொறுத்த வரைக்கும் பதினான்காம் தேதி வரையும் இருக்கிறாரு. ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பத்தாம் பாவகத்துக்கு வராரு சூரியன். பதினோராம் பாவகத்துல சனியும் சுக்கிரனும் அங்க சேர்ந்து இருக்கிறாப்ல. இதுதான் இந்த மாதத்திற்கான கிரக நிலை அமைப்புகள். அப்படி இருக்கும் பொழுது ராசிநாதன் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நீசம் அடைஞ்சு வக்ரம் அடைஞ்சு இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா நான்காம் பாவகத்துல ஒரு மதிப்பு மரியாதை ஒரு பேரு புகழ் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். தாயாருக்கு இருந்து வந்த உடல் சார்ந்த பாதிப்புகள் குறையும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வீண் மருத்துவ செலவுகள் நீங்க செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க இது வரைக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வீண் மருத்துவ செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அது உங்களுக்காக இருந்தாலும் சரி, இல்ல தாயாருக்காக இருந்தாலும் சரி, வீண் விரய செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வண்டி வாகனங்கள், அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருட்களோ இல்ல ஆடை அணிகலன்களோ வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. இரண்டாம் பாவகத்துல குரு வந்து வக்ரமா இருக்கிறாப்ல. இரண்டாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல சனி கூட சேர்ந்து இருக்கிறாப்ல. அப்படி இருக்கும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா தனஸ்தானங்கள் பெருகும். உங்க பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை பேரு புகழ் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்களுடைய வருமானங்கள் அனைத்துமே சேமிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வீண் விரய செலவுகளை குறைச்சிடுவீங்க. சேமிக்கக்கூடிய பழக்கம் ஏற்படும். லாபங்கள் அப்படிங்கிறது அதிகமா வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். ஏன்னா குடும்பஸ்தானாதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல இருக்கிறதால குடும்பஸ்தானத்துல குரு இருந்தாவே வந்து பாத்தீங்கன்னா லாபங்கள் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். லாப நோக்கோடு செயல்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாவே இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல ஒரு நபர் புதிய நபர் வருகை அப்படிங்கிற மாதிரி ஏற்படும். அது திருமணம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, இல்ல புத்திர பாக்கியம் உருவாகக்கூடிய சூழ்நிலையா இருந்தாலும் சரி, குடும்பத்துல ஒரு நபர் புதிய நபர் வருகை அப்படிங்கிற மாதிரி சிறப்பாகவே இருக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். மூன்றாம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நான்கு நாட்கள் இருக்கிறாரு. அதன் பிறகு ஒன்பதாம் பாகம் பத்தாம் பாவகத்துக்கும் போறாப்ல. பொதுவா முயற்சி ஸ்தானாதிபதி எட்டாம் இடத்துல மறைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துடைய முதல் நான்கு நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். ஒரு சில விஷயங்கள் பின்னடைவு ஏற்படுறதா இருக்கட்டும், ஒரு சில முயற்சிகள் தடங்கள் தாமதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அந்த நான்காம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் பாவகத்துல புதன் போனாவே வந்து பார்த்தீங்கன்னா முயற்சிகள் வெற்றி பெறும். தடங்கள் தாமதம் இல்லாம நீங்க நினைச்சது செயல்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாகவே ஏற்படும். பேப்பர், பேனா ஒர்க்கு, ரிஜிஸ்டர் ஒர்க்கு, ஒப்பந்தங்கள் மூலமான கையெழுத்து, டாக்குமெண்ட் விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். அதாவது பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் இருந்தால் கூட இந்த காலகட்டத்தில் அது உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். தந்தையாருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் குறையறதுக்கு கூட நிறைய வாய்ப்புகள் உருவாகும். நான்காம் பாவகத்துல செவ்வாய் வந்து பாத்தீங்கன்னா நீசமடைஞ்சு இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா மண் சம்பந்தமான, இரும்பு சம்பந்தமான ஆதாயங்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. ஐந்தாம் அதிபதி சூரியனை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் பாவகத்துல பதினான்கு நாட்கள் இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்துடைய அருள் ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் ஒற்றுமை ஏற்படுறது, குழந்தைகளுக்கு அதிகமாக சுப விரய செலவுகள் பண்ணக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதாவது இந்த மாதத்துல குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆடை அணிகலன்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். குழந்தைகளுக்காக அதிகமாக வீண் விரயங்கள் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இந்த மேஷராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல காதல் வெற்றி பெறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் உருவாகும். காதலை பொறுத்த வரைக்கும் சுமூகமா செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு சில நபர்களுக்கு புதிய காதல் மலரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதை நீங்க வீட்டுல முறையிட்டீங்க அப்படின்னா இரு வீட்டார் சம்மதத்தோடு திருமணம் வரையும் செல்லக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். காதல் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காதல்ல இருந்து வந்த பிரச்சனைகள் குறைந்து பிரிந்த காதலர்கள் கூட மீண்டும் ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அதனால ஐந்தாம் அதிபதி உங்களுக்கு வந்து வலுவா இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா காதல்ல இருந்து வந்த அனைத்து பிரச்சனையுமே குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். ஆறாம் அதிபதி புதனை பொறுத்த வரையும் எட்டாம் பாவகத்திலையும் ஒன்பதாம் பாவகத்திலையும் இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா வீண் வம்பு வழக்குகள், பகை, நோய் நொடி குறையறதுக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். கடன் பிரச்சனைகள் குறையும், நோய் நொடிகள் குறையும், எதிரிகளுடைய தொல்லை, டார்ச்சர் இது போல விஷயங்கள் உங்களுக்கு குறையும். வேலையில இருந்து வந்த பிரச்சனை, வேலையில பிரச்சனை இது போல விஷயங்கள் குறையறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அந்த புதனை பொறுத்த வரைக்கும் சூரியன் கூட சேர்ந்து புதனாதித்ய யோகத்திலையும் இருக்கிறாப்புல குருவோடைய பார்வையில இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா அரசு பணிக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் கூடுதல் முயற்சியோட நீங்க முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில அரசு பணி கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமாகவே உருவாகும். வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் குறைஞ்சு ஒரு சில நபர்கள் புதிய வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் முயற்சியோட நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பான முறையில இதை விட நல்ல வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதாவது அருகில் வேலை தேடுவதை விட கொஞ்சம் தொலை தூரமா நீங்க வேலை தேடுனீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில நல்ல பணி கிடைக்கிறதுக்கு சிறப்பான அமைப்பு உங்களுக்கு உருவாகும். ஏழாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல சனி கூட சேர்ந்து இருக்கிறதால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆகாத நபர்களுக்கு இந்த மாதம் நல்ல திருமண வரன் அமையக்கூடிய சூழ்நிலை அதிகமா உங்களுக்கு உருவாகும். இது வரைக்குமே வரன் வந்து தட்டிட்டே போயிட்டு இருந்துச்சு, நல்ல வரன் அமையல அப்படின்னு சொல்றவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வரன் அமைந்து சுமூகமா பேச்சுவார்த்தை முடியக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டு தொழில இருந்து வந்த பிரச்சனைகள் குறைந்து கூட்டு தொழில் லாபத்தை எட்டக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். இது வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவுகள் குறைந்து பிரிந்த கணவன் மனைவி கூட இந்த மாதத்துல ஒண்ணு சேரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. மீண்டும் ஒற்றுமையா குடும்ப வாழ்க்கை சிறப்பாக செல்லக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நண்பர்களுடைய சப்போர்ட்டு, உறவினர்களுடைய ஆதரவு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். இந்த மாதத்துல நீங்க கூட்டு குடும்பமா வாழக்கூடிய நிலை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. அதை நீங்க முறையா நீங்க பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். எட்டாம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கிறதால வந்து திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பணப்புழக்கம் அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள் உங்களுக்கு உருவாகும். வெளியூரில் சென்று வேலை பார்க்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல இந்த மாதத்துல வந்து சொந்த ஊர் பக்கம் வரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். அதே போன்று கூட்டு குடும்பமாக மகிழ்ச்சியாக வாழக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அந்த இடமாற்றங்கள் அப்படிங்கிறது பல நபர்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அது வீடு மாற்றமாக இருந்தாலும் சரி, இல்லை வேலை மாற்றமாக இருந்தாலும் சரி, ஒரு சில இடமாற்றங்கள் அப்படிங்கிறது சிறப்பாகவே உங்களுக்கு இருக்கு. அந்த இடமாற்றம் மூலமான ஆதாயங்கள் ஏற்படும், நல்ல லாபங்கள் ஏற்படும், நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கை முறை அமையறதுக்கு சிறப்பாகவே உங்களுக்கு உள்ளது. ஒன்பதாம் இடத்துல சூரியனும் புதனும் சேர்ந்திருக்கிறாப்புல ஒன்பதாம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்துல வக்ரம் அடைஞ்சு இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், பூர்வீக சம்பந்தமான ஒரு சில பிரச்சனைகள் குறைந்து அங்காளி பங்காளி பிரச்சனைகள் குறையக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது சிறப்பாகவே இருக்கும். தந்தையாருக்கு உங்களுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைந்து தந்தையாருடைய ஆசீர்வாதம், காசு பணங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். ரொம்ப நாள் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். பல நாள் பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். பத்தாம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல இருக்கிறதால நல்ல வருமானங்கள் உருவாகும். வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல லாபத்தோடு தொழில் செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இது வரைக்கும் தொழில் நஷ்டத்துல ஏற்பட்டுட்டு இருந்தாலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் அமோகமா இருக்கும். நல்ல லாபத்தை எட்டும். கடின உழைப்பு இருக்கும். அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. வேலையில இருந்து வந்த பிரச்சனைகள் குறைந்து மேல் அதிகாரிக்கும் உங்களுக்கும் ஒரு சுமூகமான ஒரு நட்புறவு ஏற்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. வேலையில்லாத நபர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதே போன்று வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணாலும் சரி, இல்ல வெளி தேசங்கள் சென்று வேலைக்கு முயற்சி பண்ணாலும் சரி, இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. பல நபர்களுக்கு அரசு பணிக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் அரசு பணிக்கு முயற்சி பண்ணீங்கன்னா வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல மக்களுக்கும் உங்களுக்கும் ஒரு நட்புறவு ஏற்படுறது, மக்கள் மத்தியில ஒரு பேரு புகழ் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். மக்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது இந்த மாதத்துல உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அரசு பணியில் உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல பணி சுமை இல்லாத, அதிக சுமை இல்லாத வேலை அமையறதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அதிக மன உளைச்சல் இல்லாத மாதம் அப்படின்னு கூட இந்த மாதத்தை உங்களுக்கு சொல்லலாம். பதினோராம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் ஆட்சி வீட்டுல வலுவா இருக்கிறாப்புல சுக்கிரன் கூட சேர்ந்து இருக்கிறதால லாபங்கள் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். மூத்த சகோதரஸ்தானத்துக்கு உங்களுக்கும் நட்புறவு ஏற்படுறது, அவங்களுடைய ஆதரவு, அவங்களுடைய காசு பணங்கள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இரண்டாவது திருமணத்துக்கு முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் முயற்சி பண்ணீங்கன்னா நல்ல வரன் அமைந்து திருமணம் வரையும் செல்லக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். உங்களுடைய ஆசை, கனவு, எண்ண ஓட்டங்கள் அனைத்து நிறைவேறக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. பன்னெண்டாம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் குடும்பஸ்தானத்துல இருக்கிறாப்புல பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறதால இடமாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். வீண் விரய செலவுகள் குறைக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். அப்படியே வீண் விரய செலவுகள் ஏற்பட்டாலும் அது குடும்பத்திற்காக செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அதிகமா இருக்கும். உங்களுடைய குடும்பத்திற்காக கொஞ்சம் ஓடி உழைக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்காரவங்க சந்தோஷமா இருக்கக்கூடிய மாதங்கள் அப்படின்னு கூட பொதுவாக சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்த மேஷராசிக்காரவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்றாம் தேதி, இரண்டாம் தேதி, பத்தாம் தேதி, பதினோராம் தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபதாம் தேதி, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த நாட்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படிங்கிறதால இந்த நாட்களை நீங்க முறையா பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா நீங்க வந்து முன்னுக்கு வரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பா இருக்கும். இந்த நாட்களை நீங்க ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நாட்களை நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அப்படி இருக்கும்போது இந்த மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் என்னைக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த மாதத்துடைய இருபத்தி நான்காம் தேதி, இருபத்தி ஐந்தாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம். அதனால இந்த நாட்களை மட்டும் நீங்க பார்த்து கவனமா செயல்படுத்துறது ரொம்ப நல்லது. அப்படி இருக்கும்பொழுது இந்த மேஷ ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்க ராசிநாதன் செவ்வாய் வந்து நீசம் அடைஞ்சு இருக்கிறதால செவ்வாய்க்கிழமை அன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை அளிக்கும். அதே போன்று இந்த மாதத்துல ஒரு நாளாவது உங்களுடைய குலதெய்வம் சென்று வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வெற்றிக்கு அது ஒரு உறுதுணையாய் செயல்படக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.